விடாமுயற்சி மேக்கிங் வீடியோ ரிலீஸ் ஆனுச்சு. அந்த வீடியோவில் நடந்த ஆக்சிடெண்ட் உருவாக்கப்பட்டதா இல்லை தற்செயலாக நடந்ததா அப்படிங்கிறது தான் இங்கே நிறைய பேர் வந்து கேட்குற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இது இல்லாமல் இப்போ இந்த டைமில் இந்த மேக்கிங் வீடியோ ஏன் ரிலீஸ் ஆகணும், என்ன காரணம் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு சில பேர் வந்து இன்னொரு கொஸ்டினாக கேட்டுட்ருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த பதிவு இதை பற்றி தான் இருக்க போகுது. எல்லாருக்கும் வணக்கங்க, welcome back our channel. நான் உங்கள் mani hari. விடாமுயர்ச்சி. ஸோ ரிஸ்கியான பல சண்டை காட்சிகள் இந்த படத்தில் வந்து இடம் பிடிச்சிருக்கு. அதில் ஒன்று தான் இப்போ ரிலீஸ் ஆன மேக்கிங் வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் பார்த்த இந்த கார் ஆக்சிடெண்ட் உண்மையிலே வந்து நிறைய பேரை பயப்பட வச்சிருக்கு. ஸோ அந்தளவுக்கு மிரட்டலான ஒரு கார் ஆக்சிடெண்ட். ஸோ இது வந்து தன்னிச்சையாக ஏற்பட்டதா இல்லை வந்து செயற்கையாக இவங்களே வந்து உருவாக்கப்பட்டதா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த டைமில் பர்டிகுலராக வந்து இந்த விடாமுயற்சி மேக்கிங் வீடியோ ஏன் வரணும், இவ்வளோ நாளாக வந்து அப்டேட் தராமல் இருந்த டீம் இப்போ அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா மேபி ஏதோ ஒரு ப்ராப்ளம் இந்த படத்தை சுற்றி நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சில பேர் கொஸ்டினாக கேட்டுட்ருக்காங்க. பட் ஆனால் வந்து இங்கே நிறைய பேர் வந்து இந்த அப்டேட்டுக்காண்டி தான் இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ விடாமுயற்சி படத்தோட அந்த டைட்டில் லுக் ரிலீஸ் ஆன அந்த நாள்லேருந்து இப்போ இந்த மேக்கிங் வீடியோ ரிலீஸ் ஆன இந்த நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படம் சம்மந்தமான எந்த ஒரு அப்டேட்டும் ரிலீஸ் ஆகவே இல்லை. ஸோ இதனால் இங்கே நிறைய பேர் இந்த படம் ட்ராப் ஆகிடுச்சு அப்படிங்கிற ஒரு ரூமரை கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் கிடையாது, லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு ஃபைனான்ஸ் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற ரூமரையும் வந்து சேர்த்து கிளப்ப விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கேள்விப்பட்ட ஒரு சில பேர் வந்து இந்த விடாமுயற்சி டீமில் இருக்கிறவங்களே வந்து ரொம்ப மனவேதனைப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு சைடு வந்து அப்டேட் வந்தால் தான் படத்தோட ஒர்க் வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அது இல்லை விஷயம். படத்தோட ஒர்க்கு, படத்தோட டைட்டில் லுக் ரிலீஸ் ஆன அந்த நாள்லேருந்து இந்த படத்தோட மேக்கிங் வீடியோ ரிலீஸ் ஆன இந்த நாள் வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒர்க்கு பாட்டு போயிட்டே தான் இருக்குது. ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த வற்புறுத்தல் இருக்குல்ல, அது உண்மையிலே வந்து தேவையில்லாத ஒரு விஷயமா இவங்க வந்து நினச்சிருக்காங்க. ஏன்னா படத்தை வந்து கம்ப்ளீட்டாக முடித்ததுக்கப்புறம் அப்டேட் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட முடிவாகவே இருந்துச்சு. ஆரம்பத்தில் எடுத்த முடிவு தான் இது. இதை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் ஒரு சில பேர் வந்து இதுதான் சாக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டு படத்தை ட்ராப் பண்ணிட்டாங்க, படத்தை அஜித் அவங்க வந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க, ஸோ லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு வந்து ஃபைனான்ஸ் பிரச்சனை இருக்குது அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ரூமரை வந்து கிளப்பி விட்டாங்க. அதனால் ஒரு சில பேருக்கு வந்து விடாமுயற்சி டீமில் இருந்தவங்களுக்கே வந்து மன கஷ்டம் ஏற்பட்டு அந்த மன கஷ்டம் வந்து ஒட்டுமொத்த டீமுக்குமே இப்போ வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால் வேறு வழியே இல்லை, இந்த ரூமரை வந்து அப்படியே வந்து புதைக்கணுன்னா ஒரு அப்டேட்டு ரிலீஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு டிஸ்கஷன் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் கிட்ட நடந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ இப்போ பர்டிகுலராக வந்து சூஸ் பண்ணது சார் தான். ஸோ ஏகே சார் தான். ஸோ அஜித் சார் தான் இந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அஜித் சார் வந்து இந்த வீடியோ பர்டிகுலராக ரிலீஸ் பண்ண சொன்னதுக்கு ஒரே காரணம், இந்த படம் வந்து ட்ராப் ஆகலை, இந்த படத்தை வந்து அஜித் இவங்க கைவிடலை, இந்த படத்தோட ஒர்க் ஸ்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இந்த படம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற இந்த ஒட்டுமொத்த கொஸ்டினுக்கும் பதிலாக தான் இந்த வீடியோவை இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்றபடி இந்த படத்தை வந்து கைவிட்டுட்டு ஏகே அறுபத்தி மூணில் வந்து அஜித் இவங்க வந்து கவனம் செலுத்துவாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ரூமர். அதுவும் இல்லாமல் ஃபைனான்ஸ் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அதை விட ஒரு பெரிய ரூமர். ஸோ லைக்காவுக்கு ஃபைனான்ஸ் பிரச்சனை எப்போதுமே ஏற்படாது. இது நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவிலையும் நான் இந்த வி இந்த விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இங்கே நிறைய பேர் வந்து அஜித் இவங்க வந்து விளம்பரத்துக்காண்டி ஆசைப்பட்டு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்கள் மத்தியில் ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ண இவர் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஹேட்டர்ஸ் என்றைக்குமே ஹேட்டர்ஸ் தான், இதுங்களை வந்து திருத்தவே முடியாது. ஏன்னா மண்டையில் வந்து மசாலாவே இருக்காது. அஜித்தா கண்டிப்பாக வந்து கரம் வச்சு நெகட்டிவான விமர்சனத்தை தான் முன் வைப்பாங்க. ஸோ இந்த வீடியோ ஏன் வந்துச்சு, இந்த வீடியோவில் இருக்கிறது உண்மையா பொய்யா, ஏன் இந்த வீடியோ இந்த பர்டிகுலராக இந்த டைமில் ரிலீஸ் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. ஸோ அஜித்தா உடனே வந்து திட்டணும், உடனே வந்து மட்டம் தட்டணும், உடனே அவரோட உழைப்பை கேவலப்படுத்தணும். இதுதான் இவங்களோட மோட்டிவாகவே இருக்குது. ஸோ ஒட்டுமொத்த பேருமே வந்து இப்படி தான் இருக்காங்க. ஏன்னா இங்கே யாருமே வந்து உண்மையான ரீசனை பதிவு பண்ணவே இல்லை. ஸோ இந்த உண்மையான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே நான் நான் ஆல்ரெடி சொன்னது தான், ட்ராப் ஆகலை, ஒர்க்கிங்கில் இருக்குது விடாமுயற்சி அப்படிங்கிறது தான் பதில். ஸோ இந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காண்டி தான் இவங்க இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. விடாமுயற்சியோட மேக்கிங் வீடியோ ரிலீஸ் ஆனிச்சுல, இதை பார்த்துட்டு என்ன அஜித்குமார் சார் வந்து கார் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது உண்மையிலே வந்து கார் ஆக்சிடென்ட் தானா, இல்லை இந்த படத்துக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு ஆக்சிடென்ட் சீக்வன்ஸா அப்படிங்கிறத நான் வந்து தேட ஆரம்பித்தேன். அப்போ எனக்கு கிடைச்ச ஒரு தகவல் என்னன்னா, இது முழுக்க முழுக்க இந்த படத்துக்காண்டி இந்த விடாமுயற்சி டீம் உருவாக்கப்பட்ட செயற்கைத்தனமான ஒரு ஆக்சிடெண்ட்டு. ஸோ ஃபுல் சேஃப்டியோடு தான் இந்த சீக்வன்ஸ் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க ரியலாக வரணுங்கிறதுக்காண்டி தான் அஜித் இவங்க வந்து லெஃப்ட்டும் ரைட்டும் ரைட்டும் லெஃப்ட்டுன்னு வந்து ஹேண்ட்பேரை வந்து திருப்பி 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 கா கார் வந்து ஸ்கிப் ஆகிற மாதிரி இவரே வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ இது முழுக்க முழுக்க விடாமுயற்சி டீம் கிரியேட் பண்ண ஒரு பர்டிகுலர் ஆக்ஷன் சீக்வன்ஸு. இது முற்றிலும் வந்து படத்துக்காண்டி தான் பண்ணப்பட்டது. ஸோ இதை நல்லா மைண்டில் வச்சுங்க. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து இந்த படத்தோட அந்த மேக்கிங் வீடியோ இப்போ ரிலீஸ் ஆனதுலேருந்து இங்கே நிறைய பேர் வந்து இவருக்கு கார் ஓட்ட தெரில, பைக் ஓட்ட தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையிலே இவருக்கு வந்து கார் ஓட்ட தெரியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? உண்மையிலே இவருக்கு பைக் ஓட்ட தெரியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? பைக் ஓட்ட கற்றுக் கொடுக்க போகிறீங்களா? கார் ஓட்ட கற்றுக் கொடுக்க போகிறீங்களா? இல்லை இல்லை. அப்புறம் எதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு கமாண்ட் பண்ணுறப்ப இவரோட லைஃப் ஹிஸ்ட்ரியை வந்து முதல்ல போய் படிங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கமாண்ட்லாம் போடுங்க. ஏன்னா இப்போ வந்து சிறுப்புலத்தனமாக இந்த மாதிரி கமாண்ட்ஸ் எல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களோட ஏஜுக்கு, அதாவது நிறைய பேர்த்தோட ஏஜ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ப்ளஸ்ஸாக இருக்குது. ஸோ தேர்ட்டி ப்ளஸில் இருக்கிற எல்லாருமே வந்து இவருக்கு வந்து கார் ஓட்ட தெரியுமா, பைக் ஓட்ட தெரியுமான்னு கேட்டுட்ருக்கீங்க, குழந்தைத்தனமாக கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ஒரு ஆக்டரை, ஒரு மனிதனை உங்களுக்கு வந்து பிடிக்கலன்னா இக்னோர் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. ஏன் வாண்டடாக வந்து இவரை வந்து திட்டிக்கிட்டே இருக்கீங்க? பர்டிகுலராக இந்த விடாமுயற்சி மேக்கிங் வீடியோ உங்களை மாதிரி ஹேட்டர்ஸ்காண்டி இந்த வீடியோ போஸ்ட் பண்ணப்பட்டதே கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுங்க. இந்த படத்தோட பர்டிகுலர் அப்டேட்டை அஜித் ரசிகர்களும் சினிமா ரசிகர்களும் நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட பேர் இந்த படம் ட்ராப் ஆகிடுச்சு அப்படின்னு வந்து பீதியை வந்து கிளப்பிட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட ரூமருக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இந்த படத்தோட மேக்கிங் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க சினிமா ரசிகர்களுக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் ரிலீஸ் செய்யப்பட்ட ஒரு வீடியோ. ஸோ ஹேட்டர்ஸு உங்களுக்கு என்ன வேலை? ஸோ நீங்கள் தான் வந்து அரசியல் பக்கம் போயிட்டீங்களே, அரசியல் பக்கம் மட்டுமே உங்களோட கவனத்தை செலுத்துங்க. சினிமா பக்கம் ஏன் வரீங்க? சினிமா தான் வேணாம், அரசியல் தான் வேணும்னு போனவங்களுக்கு சினிமாவில் என்ன வேலை? ஸோ இன்னமும் நாங்கள் சினிமாவில் தான் இருக்கோம், சினிமாவை பற்றி தான் நாங்கள் வந்து பேசுவோம் அப்படின்னா அப்போ சினிமாவில் முழுசாக என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு பேசுனா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த படத்தோட ப்ரொடியூசர் தெளிவாக சொல்லிட்டாரு, இது விடாமுயற்சி சம்மந்தமான ஆக்ஷன் சீக்வன்ஸோட மேக்கிங் வீடியோ அப்படின்னு, இது ஆக்சிடெண்ட்டு கிடையாது அப்படின்னு. ஸோ கார் ஓட்டுற மாதிரி இவர் வந்து ஆக்ட் பண்ணிகிட்ருக்காரு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெளிவாகவே உங்களுக்கு புரியும். ஸோ காரு தானாக ஆக்சிடெண்ட் ஆகலை, தா காரு தானாக வந்து அப்படியே வந்து கவரில், அதை நல்லா புரிஞ்சிங்க. அஜித் சார் வந்து இங்கிட்டு ஒரு திருப்பு இங்கிட்டு ஒரு திருப்பு ஹேண்டில், ஸோ ஹேண்ட்பேரை வந்து இப்படி எப்படி திருப்பி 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 கார் வந்து ஸ்கிப் பண்ணுறாரு. அது மூலமாக வந்து கார் வந்து டைவ் அடித்து அப்படியே வந்து தலைக்குப்புற கவிழ்து. ஸோ இது முழுக்க முழுக்க அஜித் சாராக உருவாக்கப்பட்ட ஒரு ஆக்சிடெண்ட்டு. ஸோ இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். முதல்ல இவர் வந்து பிடிக்கலன்னா இக்னோர் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. தயவு செஞ்சு இவரை பற்றி இந்த மாதிரிலாம் பேசி பேசி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களோட அரசியல் கனவுக்கு மண்ணள்ளி போட்டுறாதீங்க. அதை நல்லா மைண்டில் வச்சுங்க, ஓகேங்களா? ஸோ இந்த படத்தோட இன்னும் எக்ஸ்க்ளூசிவான பல அப்டேட்டுகள் கூடிய சீக்கிரமே ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நடக்க போகிற நாடாளுமன்ற எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் சரியாக ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம் இந்த படத்தோட ஷூட் அஜர்பைஜானில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ நான் ஸ்டாப்பாக போக போகுது. ஸோ கண்டிப்பாக இந்த படம் அக்டோபர் ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்னு இப்போ வரைக்கும் என்னால் வந்து சொல்லவே முடியல. பட் ஆனால் வந்து ஏப்ரல் இருபத்தொன்னுக்கு அப்புறம் இந்த படத்தோட ஷூட் வந்து கடைசி கட்ட ஷூட் வந்து ஆரம்பித்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த படத்தோட ரிலீஸ் டேட் எப்போங்கிறது ஓரளவுக்கு நமக்கு வந்து தெரிய வந்துடும். தெரிய வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட நிறையா விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். கூடவே பஸ் லுக் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறதையும் நான் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. அதனால் இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.